Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் நமது போடக்கூடிய புதிய வீடியோக்களுடைய அப்டேட், தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்தில் சிவன் கோயிலில் நந்தி தேவனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் நீங்கள் கலந்துக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அவர் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு நாள் முழுக்க வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம நேரத்தில் முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க குடும்பத்தோட அல்லது நண்பர்களோட நீங்கள் முடிந்த அளவுக்கு நேரத்தை செலவிட்டு இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் இன்றைய தினம் அனைவரோடும் பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கடுமையான சொற்களை பயன்படுத்த வேண்டாம், இனிமையான சொற்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். பேச்சுக்களை கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத வார்த்தைகள் நீங்க பேசிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால யாரையும் எந்த சூழ்நிலையும் வந்து கோவப்பட்டு நீங்க திட்டிவிட வேண்டாம். இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆயிடுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் வார்த்தைகளை பேசும்போது தேர்ந்தெடுத்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் கூட இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. மேலும் நீங்க பேசும்போது நீங்க வந்து எந்த விதமான சூழ்நிலையில வந்து மற்றவங்களுக்காக வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற வேலையெல்லாம் செய்திடாதீங்க. மேலும் நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்க வந்து பணம் வாங்கி கொடுக்கறது போன்ற வேலைகளை நீங்க செய்து விடாம இந்த தினத்தை வந்து நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். கோபம் பேச்சு ரெண்டுமே வந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஆகாதுங்க. அது ரெண்டுமே நீங்க தள்ளி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. பண பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது செலவுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பணத்தை வந்து ரொம்ப வெளியே எடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுங்க. எந்த செலவும் பண்ணாமல் இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுதுங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு செலவுகள் வந்து தள்ளி போடுங்க நண்பர்களே. பணத்தை இன்னைக்கு நீங்க ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்ககிட்ட சில தவறான தகவல் கூறி உங்களுடைய பணத்தை வந்து தவறான இன்வெஸ்ட்மெண்ட்ல செலுத்தக்கூடிய வகையில் சில பேர் வந்து செயல்படுவாங்க. ஸோ உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து ரொம்ப கூடுதல் ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டை மேம்படுத்தக்கூடிய திட்டங்கள்லாம் நீங்கள் பரிசீலிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டீங்க அப்படின்னா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருந்து நிதானித்து திட்டமிடலை மேற்கொள்வது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்களது அனுபவம் வாய்ந்த வேலையில் மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். புதுசாக எதுவும் நீங்கள் இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிந்தனை வளம் தெளிவாக இருக்காதுங்க. தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கலாம். உங்களது காரியங்களுக்கு என்ன தேவையோ அந்த சிந்தனைகள் மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள் மனதில் வந்து குப்பை மாதிரி வச்சுட்டீங்கன்னா அதனால உங்கள் காரியங்கள் வழக்கமாக ஈஸியாக முடியக்கூடிய காரியங்கள் கூட இழுபறியாக மாறலாம். எனவே தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்கில் ஈடுபடுறதுக்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்கள் பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மற்றவங்க கூட ஒன்பது ஒன்பதுக்கெல்லாம் போகாதீங்க. வர வன்பு தும்பையாக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து யாரு கூடயும் சண்டை போடாமல், எந்த விதமான வாக்குவாதங்களும் ஈடுபடாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இன்றைய தினம் மற்றவங்க பேசக்கூடிய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் இன்றைய தினம் நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாங்க. அதே மாதிரி ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத அரட்டை அடிச்சுக்கிட்டு நீங்கள் நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. கரெக்டான நேரத்தில் என்னென்ன வேலையை செய்யணுங்கிறத நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மேலும் உங்களுக்கான திட்டமிடலில் உங்களுக்கு ஓய்வு நேரம் கண்டிப்பாக அவசியங்க. ஓய்வு நேரத்தை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். பெரும்பாலான நேரம் வந்து நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்கள் காரியங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் மற்றவங்க விஷயத்துல வந்து மூக்க நுழைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி உங்கள் பர்சனல் விஷயத்துலேயும் மற்றவங்களை மூக்க நுழைக்காத அளவுக்கு நீங்கள் இன்னைக்கு உங்கள் தனிப்பட்ட ரகசியங்களை யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இன்னைக்கு காதல் வாழ்க்கை அழகாக இருக்குங்க. உங்கள் காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்கள் காதலர் உங்களை வந்து அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத உங்கள் காதலுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமணமானவருக்கும் அதே போல தாங்க. உங்களது வாழ்க்கை துணையர் ஒரு ஏஞ்சலை போல, ஒரு தேவதை போல இன்னைக்கு உங்க கண்ணுக்கு தெரிவார். அதை அனுபவித்து நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு சக ஊழியர்கள் உடல் ஆரோக்கியம் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் மன வருத்தங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் சக ஊழியர்கள் யாருக்காவது திடீர்னு உடல்நலம் மோசமடையுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் முழு ஆதரவு தந்து அவர்களை வந்து நீங்கள் சிறப்பாக கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் காதலர் நீங்கள் இல்லைன்னா நான் அவர் இல்லைங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையை, நல்ல ஒரு அன்பை, பாச பிணைப்பை உங்ககிட்ட ஏற்படுத்தி தருவார். எனவே காதல் வாழ்க்கையின் இனிமை இன்றைய தினம் நீங்கள் அனுபவித்து மகிழுங்கள். இன்றைய தினம் பேச்சுக்களை கவனமா இருங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் உங்க சிந்தனைகளில் ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாத புதிய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நாளுங்க. ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த செயல்பாடுகளையும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளில் எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே பொறுமையாக எந்த மாற்றங்களையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அப்படி செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலும் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த காரியத்திலும் வந்து வேகத்தை நீங்கள் கூட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஆனால் விவேகம் கட்டாயமான ஒரு தேவை. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் அந்த விஷயங்களில் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது புதிய முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இன்னைக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு நீங்கிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்கள். மன அமைதியோடு செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.